வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். சினத்தை வெல்வோம். உள்மன ஆராய்ச்சி அகத்தாய்வு. எனக்குள் நான். சினத்தை வெல்ல எளிய வழி ஒரு வார நோன்பு அப்படின்னு சொல்கிறாங்களேம்மா, ஏங்கம்மா அது உண்மைங்களா? ஆமாங்க அம்மணி, நிஜந்தானுங்கோ. வேறு ஒன்றும் இல்லைங்க. ஒரு வார காலத்துக்கு நம்ம அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி ஐயாவோட சின ஒழிப்பு உறுதிமொழிகளை மனசுக்குள்ளேயே உருப்போடணுமுங்கோ. ஓ, அப்படிங்களாங்க. சரி சரிங்க. சினம் ஒழிப்பு உறுதிமொழினா என்னது சொன்னால் தானங்க புரியும். சொல்கிறேங்க அம்மணி, கொஞ்சம் கவனமாக கேளுங்கோ. அடிக்கடி சினம் ஏற்படும் இந்த நபரோட, அதாவது என் வீட்டுக்காரரு, மவன் இல்லைன்னா மருமகா, அப்புறம் என்னோட மாமியாருன்னு இப்படி யாராவது ஒருத்தர் தாங்க நாம் தொடர்பு கொள்ளும்போது இனி உறுதியாக சினம் கொள்ள மாட்டேன், மறதியின்றி ஞாபகமாக விழிப்போடு இருப்பேன், எந்த நிலையிலும் சினம் கொள்ளாமல் இருக்க என்னோட அறிவை பயன்படுத்துவேன் அம்பிடுத்தாங்கோ. ஓஹோ, அப்படித்தானா? ஏன் மணி எம்பூட்டு நாள் இந்த உறுதிமொழியை சொல்லணும்? சரியாக கேட்டீங்க அம்மணி. ஒரு வாரம் போதுமுங்க. ஒரு வாரம் முச்சூடும் காலையில் மாலையில் உட்காந்து சினம் ஒழிப்பு உறுதிமொழிகளை அப்படியே உருப்போடணுமுங்க. ஏனுங்க உறுதிமொழி சொன்னால் போதுமுங்களா, இல்லை வேறு ஏதாவது கண்டிஷன் இருக்குங்களா? ஐயா, கண்டிஷன்லாம் இல்லைங்க. நினைவு மறக்காமல், அதாவது ஞாபகமாக குறிப்பிட்ட நபரோட தினமும் கோபப்படாமல் பேசணுமுங்க, பழகணுமுங்க. அப்படித்தாங்க அம்மணி. அது எப்படிங்க அம்மணி கோவப்பட்டவங்க முன்னாடி அமைதியாக பேசுகிறது? சும்மா எரிச்சலால் இருக்கும், சும்மா கடுப்பாக கூட இருக்குங்க. அதனால தான் நம்ம மகரிஷி ஐயா அதை நோன்பு மாதிரின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு விரதம் மாதிரி கட்டுப்பாடாக மன உறுதியோட ஒரு வார காலம் உறுதிமொழி நோன்பை கடைப்பிடிச்சிட்டோம்னா வெற்றி நிச்சயமுங்க அம்மணி. செய்யலாமுங்களா? கட்டாயம் செஞ்சு போடுவோமுங்க. சினத்தை வெல்றதுக்கு ஒரு வார உறுதிமொழி நோன்பை பற்றி ரொம்ப விவரமாக சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்கம்மா. ரிலாக்ஸ் ப்ளீஸ் மனசே. குருவுக்கு தான் நாம் நன்றி சொல்லணும். நம்ம சரியான வழியில் வழி நடத்தி செல்கிறவர் அவர் தானே. சினத்தை ஒழிக்க அவர் சொன்ன வழிகளை நாம் சரியாக கடைப்பிடிச்சிட்டோம்னு வைங்க, வெற்றி நிச்சயம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.